அதாவது நமக்கு கழுத்தில் வலி, கழுத்தில் சென்டர் பகுதியிலையும் வலி வரலாம், அல்லது தோள்பட்டை போத் சைடு வலி வரலாம். அதுலேயும் முக்கியமாக நீங்கள் அந்த சிம்டம்ஸ் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது அனுபவ ரீதியாகவும் ரிப்போர்ட் ரீதியாகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா காதுக்கு பின்புறந்து வலி தொடக்கி இப்படி வந்து இப்படி வரைக்கும் வரும். அப்புறம் விரல கையெல்லாம் மறுத்து போகும். அது both side, left right both சைடும் வரலாம், சிங்கிள் சைடும் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தை சாதாரணமாக ஃப்ரீயாக இப்படி திருப்ப முடியாது, டைட்டாக இருக்கும். காலையில் எழும்போது வந்து எப்போவுமே ஸ்டிஃப்னஸ்ஸாக இருக்கும் கழுத்து. அப்புறம் தலை சுத்தல், மயக்கம் இருக்கும், அடிக்கடி தலை சுத்தல், கிடினஸ் இருக்கும். சிலருக்கு வாமிட்டும் இருக்கலாம். புரியுதுங்களா? அது என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கு அந்த முதுகுத்தண்டு எலும்பில், கழுத்து எலும்பில் அந்த போன் கம்ப்ரெஸ் ஆகி அந்த போன் கம்ப்ரெஸில் நடுவில் அந்த சதைப்பகுதி பிதுங்கி பல்ஜ் ஆகிறது தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம். செர்விக்கல் ப்ராப்ளம்னா அதுதான். லம்பாருக்கும் அப்படித்தான். இப்போ அந்த பல்ஜு அடித்து அதை வந்து மற்ற மருத்துவத்தில் இதுக்கு சர்ஜரி தான்னு சொல்கிறாங்க. இப்போது சர்ஜரி விருப்பம் இருக்கவங்க போய் பண்ணிக்கோங்க. ஆனால் சர்ஜரி பண்ணாமல் குணமாக்கும் வழிமுறைகளும் இருக்குது. இங்கே சென்னையை சேர்ந்தவர், ஒரு இருபத்தொம்பது வயசு இருக்கும், திருமணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. அவர் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆல்ரெடி ரிப்போர்ட் இருக்குது அவங்களுக்கு சர்விக்கல் ப்ராப்ளம். ஸோ நான் என்ன பண்ணேன், ஒன்றும் இல்லை, ஒரு டூ மந்த்ஸ் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன். One and half months complete bed ரெஸ்ட்டில் இருக்க. நாங்கள் MEDICINE கொடுக்குறோம், DIET சொல்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணால் நீங்கள் சர்ஜரி இல்லாமல் உங்கள் பிரச்சனைங்க சால்வ் பண்ணிக்கலாம். ட்ரீட்மெண்ட் இருக்குது சொன்னேன். சொல்லி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆகிறது. ஒரு பத்து பன்னிரெண்டு மாதம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட், டயட்டு, இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கார்.